ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். வாங்க இந்த வீடியோவில் இந்த நரி எப்படி மடிக்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு ஸ்கொயர் பேப்பர் எடுத்திருக்கோம். நம்ம பேப்பரை டைமண்ட் மாதிரி வச்சிடலாம். இந்த டாப் கார்னரை பாட்டம் கார்னரோட வச்சு நடுவில் மடிச்சிடலாம். இந்த கார்னரை இந்த கார்னரோட வச்சு மடிக்கிறோம். இதேமாரி லெஃப்ட் சைடும் மடிக்கிறோம். நம்ம மாடலை மொத்தமாக திருப்பிடலாம். இந்த கார்னரை இந்த கார்னரோட வச்சு நடுவில் மடிக்கிறோம். நம்ம மாடலை 45 டிகிரி ரொட்டேட் பண்ணிக்கிறோம். இங்கே பின்பக்கம் மடிக்கணும். இந்த ஷேப்பில் இருக்கணும். இதுக்கு ஃபஸ்ட்டு முன்பக்கம் மடிச்சிடலாம். இப்போது பின்னாடி ரிவர்ஸ் பண்ணிடலாம். நம்ம மாடலை ஒரு 45 டிகிரி ரொட்டேட் பண்ணுறோம். இப்போது இங்கே 3 பேப்பர் இருக்கும். இதை பொறுமையாக இது மாதிரி ஓப்பன் பண்ணுங்கள். இந்த நடுவில் இருக்க போர்ஷனை ஓப்பன் பண்ணிக்கலாம். இந்த ஓரத்தை கீழே அமுக்குறோம். நம்ம நரிக்கு கண்ணு வாய் வரையலாம். நம்ம நரி ரெடி. இந்த நரி செய்ய நமக்கு ஒரு ஸ்கொயர் பேப்பர் வேணும். ஸ்கொயர் பேப்பர் எப்படி கட் பண்ணணும்னு சொல்லித்தர வீடியோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதை பார்த்து ஸ்கொயர் பேப்பர் கட் பண்ணிக்கோங்க. ஓரிகாமி புக்ஸில் எங்கே மடிக்கணும்னு டயக்ராம் மூலமாக சொல்லியிருப்பாங்க. அந்த டயக்ராம் தான் ஸ்க்ரீனோட லெஃப்ட் சைடில் காமிச்சது. அதிகமாக யூஸ் பண்ணுற டயக்ராமுக்கெலாம் என்ன அர்த்தம்னு சொல்லித்தர வீடியோவோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நன்றி, வணக்கம்.